உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் நாம் எல்லாரும் ஆடு வளர்த்துறோம் மாடு வளர்த்துறோம் கோழி வளர்த்துறோம் ஒவ்வொரு நோய் வந்ததுன்னா உடனே கால்நடை ஆயிரம் ஐநூறு ஐயாயிரம் இரண்டாயிரம் செலவு பாருங்க இந்த கால்நடை முன்னாடி நம்ம முன்னோர்கள் என்ன வைத்தியம் நம்ம நம்மகிட்ட இருக்கிற மூலிகையில வச்சு பாரம்பரிய வைத்திய முறைகளையே பண்ணி பத்து பைசா செலவு இல்லாம கால்நடைகளை வளர்த்து நல்லபடியா வாழ்வாதாரத்தை வருமானத்தை மாதிரி நாம மறந்து விட்ட நம்ம பாரம்பரிய மூலிகை கை வைத்தியங்களை நம்மளுக்கு சொல்லி தருவதற்காக பேராசிரியர் ஓய்வு பெற்றவர் முனைவர் டாக்டர் பட்ட புண்ணியமூர்த்தி அவர்கள் வருகிறார் வருகிற சனிக்கிழமை அவினாசியிலிருந்து சேவூர் பொருளில் இருக்கிற கொங்கு கலையரங்கத்துல காலையில ஒன்பது மணியிலிருந்து பாரம்பரிய கால்நடை மருத்துவ முறையில போல நம்மளுக்கு சொல்லி தர இருக்கிறார் எனவே விவசாயிகள் அனைவரும் வந்து பங்கெடுத்து அறிந்து லாபம் பெறுங்கள் இதை நடத்துறது யாருன்னு பாத்தீங்கன்னா வனத்துக்குள்ள திருப்பூர் நடத்துறாங்க வெற்றி அமைப்பு நடத்துறாங்க எல்லா விவசாய சங்கங்களும் இதை ஒருங்கிணைப்பு செய்கிறோம் எனவே உழவர் அனைவர்களும் அன்போடு கேட்டு கேட்டுக்கொள்கிறோம்